ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 259வது சிறப்பு பதிவு ஐந்தாம் படை அகங்காரம் நான் என்ற ஆணவத்தை வெல்ல சதாசிவ வழிகள் என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேக்கி எனப்படும் உயரக ரேக்கி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான். சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்களது சேனலில் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் இவை குறித்த விவரங்களை தெரிவித்து உள்ளேன். அந்த லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். ஒரு மனிதனை அதள பாதாளத்தில் வீழ்த்தி அதிலிருந்து அவனை மீள முடியாமல், மீளும் வழிவகை தெரியாமல் தவிக்க வைக்கும் முக்கியமான 5 பகைகளில் இறுதி பகையான அகங்காரம் குறித்து இப்போது நாம் காண இருக்கிறோம். மீதி முக்கிய 4 பகைகள் குறித்து பதிவுகள் பார்ட் 243 காமம் ஏன் மகா சத்ரு, why lust is the worst enemy, part 247 மனிதனை சர்வநாசமாக்கும் கோபம், இரண்டாவது எதிரியை வெற்றி கொள்ள சதாசிவ வழி என்ன, பார்ட் 251 மீளாத துன்பம் தரும் நீங்காத பற்று, டைம் வெயிட்ஸ் ஃபார் நன் மற்றும் பார்ட் 255 பேராசை பெருநஷ்டம், ஏக இறை சிவன் பூமியை காக்க வந்தது ஏன், இவற்றில் நீங்கள் காணலாம். பதிவு 231 பகவத்கீதை, தலைகீழ் தொங்கும் மரம் ரகசியம் இவை குறித்த அடிப்படை விஷயங்களை விளக்கும். இப்போது நாம் ஐந்தாம் படை அகங்காரத்துக்கு வருவோம். முற்காலத்தில் அரசர்கள் தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை என்று 4 படைகளை வைத்திருந்ததுடன் ஐந்தாவதாக முக்கியமாக ஒற்றர் படையையும் வைத்திருப்பர். உளவு வேலை, காட்டிக் கொடுத்தல் போன்ற மறைமுக வேலைகள் பார்க்கும் அந்த படை போல் ஓர் மனிதனை மறைமுகமாக தாக்கி மீள முடியாமல் அடிக்கும் இந்த ஐந்தாம் படை அகங்காரம் நான் என்ற ஆணவம் ஆகும். ஆகவேதான் வஞ்சகமாக மறைமுகமாக வேலை பார்த்து கெடுப்பவர்களை ஐந்தாம் படை என்று கூறும் வழக்கம் இன்றும் வழக்கில் உள்ளது. முதலில் ஆணவத்தால் வீழ்ந்த சர்வாதிகாரி மாமன்னர்கள் என்று சரித்திரத்தில் நீங்காத இடம்பெற்ற இருவர் குறித்து நாம் பார்ப்போம். கிமு 100இல் பிறந்த சாதாரண குடிமகன் மற்றும் போர் வீரரான ஜூலியஸ் சீசர் தன் படிப்படியான போர் வெற்றிகளாலும் மக்களுக்கு பிடிக்கும் வண்ணம் பல நல்ல திட்டங்களை அறிமுகப்படுத்தியதாலும் நடைமுறையில் இருந்த செனட் என்றழைக்கப்படும் அதிகாரம் மிகுந்த சட்டசபையின் ஆலோசனைகளை புறக்கணித்து தன்னைத்தானே சர்வாதிகாரி என்று முடிசூட்டி கொண்டார். விளைவு, 60 செனட்டர்களின் ஒட்டுமொத்த விரோதத்தை சம்பாதித்து தனது 54வது வயதில் சபையிலேயே அவர்களால் 23 குத்துக்கள் வாளால் வெட்டப்பட்டு துடிதுடித்து இறந்தார். உட்பகைகள் ஆணவத்தினால் பெருகும் என்ற உண்மையை உணரத் தவறியது அவரது நான் தான் எல்லாம் என்ற சர்வாதிகார அகம்பாவ குணத்தின் மூலமே. அடுத்து கிபி 1774ஆம் ஆண்டு முதல் 1793 வரை அரசாட்சி செய்து தன் கொடுங்கோல் ஆட்சியினால் பிரெஞ்சு புரட்சிக்கு வித்திட்ட பிரான்ஸ் அரசர் 14ஆம் லூயி மன்னரும் அவரது மனைவி மேரி ஆண்டோனெட்டும் அடுத்தடுத்து நிகழ்ந்த போர்களினாலும் நாட்டில் தோன்றிய பெரும் பஞ்சத்தினாலும் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வீடு வாசல் இழந்து தவித்தனர். உண்ண உணவும் இல்லை. அப்போது ஆடம்பரமாக அரச தம்பதியர் செலவு செய்து வாழ்ந்தது அவர்கள் வெறுப்பை அதிகரித்தது. ஆண்டுக்கு 300 ஆடைகள், 200 ஜோடி செருப்புகள் வாங்குவதை அப்போதும் நிறுத்தாத மேரி ஆண்டோனெட்டிடம் பசியால் வாடிய மக்கள் பலர் வந்து தங்களுக்கு உண்ண ரொட்டி இல்லை என்று கூற வந்தனர். ஆனால் அவர்களை உள்ளே வருவதை கூட அனுமதியாத ராணி, அப்படியானால் அவர்களை கேக் சாப்பிட சொல்லுங்கள் என்று அலட்சியமாக கூற, மன்னரும் அதை கேட்டும் கேட்காதது போல் வாளா இருந்தார். அதுவே மக்களின் பிரெஞ்சு புரட்சிக்கு காரணமாக இருந்து கில்லட்டினில் அவர்கள் இருவரின் தலையும் துண்டிக்கப்படும் நிலைக்கு ஆளாக்கியது. மன்னர் ஆட்சியும் பிரான்சில் அத்துடன் முடிவுக்கு வந்தது. சமீபத்தில் நான் ஒரு மருத்துவர் கூறிய உரையின் பதிவை பார்த்தேன். மக்களிடம் இருக்கக்கூடாதது என்னவென்றால் பொசிஷன் மற்றும் பொசஷன் பற்றிய ஆணவம் என்று அழகுற எடுத்துரைத்து இருந்தார். அரசாங்க உயர் பதவியோ அரசியல் உயர்மட்ட தலைவர் பதவியோ தான் என்ற ஆணவத்தை அதிகரிக்க வல்லது. ஆகையால் அந்த பதவி நாற்காலியில் அமரும் முன்னர் இதில் அமர்ந்த எத்தனையோ பேர் இப்போது உயிருடனே இல்லை, இது எப்போது வேண்டுமானாலும் நம்மிடமிருந்து பறிக்கப்படும் என்று எண்ணி அமருங்கள் என்கிறார். பொசஷன் என்பது நான், எனது உடைமை என்கின்ற எண்ணம். இந்த பெரிய சொத்து, நிலபுலன், கார், பங்களா வசதிகளுக்கு நான் சொந்தக்காரன் என்ற எண்ணமானது ஒருவனை வீழ்த்த வல்லது. நிரந்தரமில்லாத இந்த உலகில் இவற்றை நிர்வகிக்கும் தற்சமய பொறுப்பு மட்டுமே என்னிடம் உள்ளது. இது நாளை யாருக்கோ சென்றுவிடக்கூடியது என்பதை உணர்ந்து நடத்தல் ஆணவத்தை விட உதவும். இதையே பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணரும் கீதாச்சாரமாக கூறுகிறார். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். உன்னுடையதை எதை நீ இழந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய் அதை இழப்பதற்கு? எதை நீ படைத்திருந்தாய் அது வீணாவதற்கு? எதை நீ எடுத்துக்கொண்டாயோ அது இங்கிருந்தே எடுக்கப்பட்டது. எதை கொடுத்தாயோ அது இங்கேயே கொடுக்கப்பட்டது. எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையது ஆகிறது. மற்றொரு நாள் அது வேறொருவர் உடையது ஆகும். இதுவே உலக நியதியும் எனது படைப்பின் சாராம்சமும் ஆகும் என்று கூறுகிறார். ஆணவ எதிரியை வெல்லும் முதல் புனிதமான ஆயுதம் பணிவு ஒன்றுதான். ஆகவேதான் ஔவையார் உலகில் பெரியது எது என்று முருகப்பெருமான் கேட்ட கேள்விக்கு இவ்வாறு பதிலளிக்கிறார். வேலவனே, பெரியது என்று பார்த்தால் உலகம் பெரியது. ஆனால் அது பிரம்மனின் படைப்பு. பிரம்மாவோ அலைக்கடல் துயிலும் திருமாலின் தொப்புள் கொடியிலிருந்து தோன்றியவர். அந்த அலைக்கடலோ குருமுனி, அதாவது அகத்தியர் குடித்ததால் அவருக்குள் அடக்கம். அகத்தியரோ கலசத்தில் பிறந்தவர். கலசமோ பூமி மண்ணினால் உருவானது. பூமியோ அதனை தாங்கும் 1000 தலைகள் கொண்ட ஆதிசேஷனுக்கு ஒரு தலை பாரம். ஆதிசேஷனோ அன்னை உமையின் கையில் சிறு மோதிரம். அன்னையோ இறைவனான சிவனின் இடது பாகத்து ஒடுக்கம். இறைவனோ தனக்கு தொண்டு செய்யும் தொண்டர்களிடம் அடங்கி இருப்பவன். ஆக தொண்டர்தம் பெருமைதான் உலகத்தில் மிகப்பெரியது என்று இறைவனுக்கு சேவை செய்பவர்கள் பெருமையை இறைவனை விட உயர்த்தி இறைவனே அவர்களுக்குள் அடக்கம் என்று அவர்களுக்கு பணியக்கூடிய அளவு எளிமையானவன் சிவன் என்று புரிய வைக்கிறார். அந்த எளிமை அல்லது பணிவு இருந்தால் தான் என்ற ஆணவம் தலை தூக்காது அல்லவா? உழவாரப் படை அமைத்து இறைதாசனான சைவ சமயக்குரவர் நால்வருள் ஒருவரான அப்பர் அல்லது திருநாவுக்கரசருக்கு இறைவனை தாகம் தீர்த்து உணவளித்து பணியாளாக செய்த சேவைகளை எமபயம் போக்கும் திருப்பைஞ்ஞீலி நீலிவனேஸ்வரர் பதிவு 178 நீங்கள் காணலாம். திருஞான சம்பந்தர் திருமணத்துக்காக வந்தவர்களை ஓடி ஆடி பணியாள் வேடம் தரித்து பணி செய்து உணவு தண்ணீர் தந்து உபசரித்ததை Shiva teaches lesson through service பணிவிடை செய்து பாடம் புகட்டும் உச்சிநாதர் திருநெல்வாயில் பதிவு 163 நீங்கள் காணலாம். இவ்விருவருமே இதற்காக நன்றி தெரிவித்து தேவார பாடல்களில் இறைவனை புகழ்ந்து பாடியுள்ளனர். நீங்கள் இறைவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தால் போதும், அவர் உங்களை நோக்கி 1000 அடிகள் எடுத்து முன்வந்து உங்களை வழி நடத்துவார், முக்திக்கான வழியையும் காண்பிப்பார் என்பதற்கு இவற்றை விட சிறந்த உதாரணங்கள் தேவையா? 12 ஆழ்வார்களில் ஒருவரான குலசேகர பெருமாள் என்று பெருமாளின் பெயரை வைக்கும் அளவுக்கு உயர்ந்த குலசேகர ஆழ்வார் கதையை பாருங்கள். சேர நாட்டில் மன்னராக அரசாட்சி செய்த அவர் சிறுவயது முதலே திருமால் மேல் பக்தி கொண்டு ஒழுகி வந்தவர். ராம அவதாரத்தின் மேல் கொண்ட அதீத பக்தியினால் அவருக்கு போருக்கு உதவ படை திரட்ட வேண்டுமே என்றெல்லாம் முனைந்த அவர் பின்னாளில் நாட்டை அரச பதவியை துறந்து திருவரங்கன் மற்றும் திருப்பதி பெருமாளின் சேவைகளில் ஈடுபட்டார். திருப்பதி பெருமாளை சேவித்த அவருக்கு இறைவன் முன் ஓர் விண்ணப்பம் வைக்க தோன்றியது. நெடியானே வேங்கடவா, நின் கோவிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பியரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று பாடுகிறார். இது 4000 திவ்ய பிரபந்த பாடல் ஆகும். இதன் பொருளாவது, நீங்காத வல்வினைகள் தீர்க்கும் வேங்கடவ பெருமானே, உன் கோவில் வாசலில் தினமும் அடியார்களும் தேவர்களும் அப்சரஸ்களும் வந்து நாள்தோறும் தொழுது செல்கின்றனர். நான் உன் வாசல் படியாகவாவது இருந்து தினசரி உன் பவளவாயை தரிசிக்கும் வாய்ப்பை எனக்கு அருள்வீராக என்று கேட்க, பக்தர்கள் கேட்டது எல்லாம் உடனுக்குடன் தந்து அருள் பாலிக்கும் திருவேங்கட பெருமாள் உடனே அவ்வாறு அனுக்கிரகித்து அருளினார்.
இன்றும் திருப்பதி வேங்கடேச பெருமாளின் கர்ப்பகிரக நுழைவாசல் படிக்கு குலசேகர படி என்று பெயர் வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமா, ஒரு கோவில் வாசல் படியாக இருக்க வரம் கேட்ட அவருக்கு அனைத்து பெருமாள் கோவில்களிலும் குலசேகர படி என்று முதல் படியாக இருந்து சேவிக்க ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகனாக இருக்கும் வைகுண்டநாதன் அருள் பாலித்தார். பத்திரகிரியார் பட்டினத்தார் என்ற அரச மற்றும் பெரும் வணிக குலத்தோரும் தான் என்ற ஆணவத்தை விடுத்த பின்னர் பிஷை எடுத்து இறைச்சேவை செய்து முக்தி அடைந்தவர்களே. தற்சமயம் தனது இருப்பிடமான பரந்தாமம் அல்லது பரலோகத்தை விட்டு இறங்கி வந்து தன் குழந்தைகளாக கருதும் உலக மக்களுக்கு மும்மூர்த்திகளின் தலைவர் சதாசிவம் தானே ஒரு ஊடகமாக தேர்ந்தெடுத்து தன் செய்திகளை அறிவிக்கும் பிரம்மபாபா மூலம் தெரிவிப்பது என்னவென்றால், நாம் அழியக்கூடிய உடல் அல்ல, என்றும் அழியாத ஆத்மா என்பதுதான். இந்த ஆத்மா பரமாத்மாவை அடைய தடை செய்வன ஆணிடம் பெண்ணிடம் உள்ள விகாரங்களான காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இவையே. இதுவே இருபாலரிடமும் மொத்தம் 10 தலை ராவணனாக செயலாற்றுகிறது. இவனை அழிக்க ராமராக அவதாரம் எடுத்து வந்துள்ள ஆதிசிவனின் கட்டளைக்கு நாம் அவர் செலுத்தும் பாணமாக செயலாற்றி ராமபாணம் போல் குறி தவறாமல் அவர் வழி நடக்க வேண்டும். இதற்கு உதவும் அவரது முரளி என்ற ஆத்ம ஞானம் பிரம்மகுமாரிகள் நடத்தும் எல்லா ராஜயோக தியான மையங்களிலும் இலவசமாக பயிற்றுவிக்கப்பட்டு வருகிறது. சகோதரர் திரு BK Saravanakumar போன்றோரும் யூடியூபில் சிறப்பாக சேவை செய்து வருகின்றனர். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று தன்னை தாழ்த்தி தன் கடன் என்னையும் தாங்குதல் என்று சிவனிடம் விண்ணப்பித்த திருநாவுக்கரசர் போல் அனைத்து பணிகளையும் நான் செய்கிறேன் என்ற அகந்தையின்றி செய்வோம். நம்மை தாங்கி பாதுகாக்க வரும் இறைவனின் திருக்கரங்களில் அடைக்கலமாகி அவரது அருளை என்றும் பெறுவோம். இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 0452 4208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.